ஈமானின் உச்சம். ஃபிரவுன் அரண்மனையில் ஒரு முஸ்லிம் பெண். கால பின்னணி. இந்த சம்பவம் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் நடந்தது. அந்த காலத்தில் பிரவுன் தன்னை இறைவன் என கூறி அல்லாஹ்வை நம்புவோரை கொடூரமாக தண்டித்தான். அதே பிராவுனின் அரண்மனையில் அவனுடைய மகளுக்கு சிகை அலங்காரம், முடி சீவுதல் செய்து வந்த ஒரு பெண் இருந்தாள். வெளியில் அவள் சாதாரண வேலைக்காரி போல இருந்தாலும் உள்ளத்தில் அவள் தூய ஈமான் கொண்ட முஸ்லிம். பிஸ்மில்லாஹ். ஈமான் வெளிப்பட்ட தருணம். ஒரு நாள் வழக்கம்போல் அவள் பிரம்னின் மகளின் முடியை சீவிக் கொண்டிருந்தபோது அவளின் சீவி தவறி கீழே விழுந்தது. அந்த நேரத்தில் அவள் தன்னிச்சையாக பிஸ்மில்லாஹ், அல்லாவின் நாமத்தால் என்று கூறினாள். அதை கேட்ட பிராவுனின் மகள் ஆச்சரியமாக கேட்டாள், நீ என் தந்தையின் பெயரைச் சொன்னாயா? அந்த பெண் மிக அமைதியாகவும் உறுதியாகவும் பதிலளித்தாள், இல்லை, என் இறைவன் அல்லாஹ். உன் தந்தைக்கும் எனக்கும் ஒரே இறைவன் அல்லாஹ்தான். பிரவ்னிடம் புகார். இந்த வார்த்தைகள் பிரவ்னின் மகளின் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்தின. உடனே அவள் இதை தனது தந்தையான பிராவுனிடம் கூறினாள். பிராவுன் அந்த பெண்ணை அரண்மனைக்கு அழைத்தான். ஈமானின் சோதனை. பிராவுன் கடுமையாக கேட்டான், நான் உன் இறைவன் இல்லையா? அந்த முஸ்லிம் பெண் தயங்காமல் பதிலளித்தாள், என் இறைவன் அல்லாஹ், அவரைத் தவிர வேறு இறைவன் இல்லை. பிராவுன், என் இறைவனாக என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னை கடுமையாக தண்டிப்பேன். அவள் சொன்னாள், எனக்கு அல்லாஹ் போதுமானவன். குழந்தைகள் மூலம் கொடூரம். பிராவுன் அவளது குழந்தைகளையும் கொண்டு வரச் செய்தான். அவன் பெரிய தீக்குழி, எரியும் பள்ளம் ஒன்றை தயாரிக்கச் சொன்னான். அவனின் உத்தரவு, என்னை இறைவன் என ஒப்புக்கொள், இல்லையெனில் உன் குழந்தைகளை உன் கண் முன்னே தீயில் போடுவேன். முதலில் அவளது குழந்தைகள் ஒவ்வொன்றாக தீக்குழியில் வீசப்பட்டனர். அவள் இதயத்தில் தாய்மையின் வேதனை இருந்தாலும் ஈமானை விட்டுவிடவில்லை. பேசும் பால் குழந்தை அல்லாவின் அதிசயம். இறுதியாக ஒரு பால் குடிக்கும் குழந்தை மட்டும் அவளுடன் இருந்தது. அந்த குழந்தையை தீக்குழியின் அருகே கொண்டு வந்தபோது ஒரு தாயாக அவளது உள்ளம் குலுங்கியது. அந்த நேரத்தில் அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைத்தான். அந்த குழந்தை கூறியது, அம்மா, பொறுமையாக இரு, நீ சத்தியத்தின் மேல் இருக்கிறாய், பின்னால் வருவது சுவர்க்கம். இந்த வார்த்தைகள் அவளது ஈமானை மேலும் உறுதியாக்கின. சுவர்க்கத்தை தேர்ந்தெடுத்த பெண். அந்த பெண் கண்களில் உறுதியுடன், யா அல்லாஹ், என்னையும் என் குழந்தைகளையும் உன்னிடம் ஏற்றுக்கொள் என்று கூறி தன்னிச்சையாக தீக்குழியில் குதித்தாள். அவள் மரணமடைந்தாலும் அவளது ஈமான் அழியவில்லை. நபி சல் அவர்களின் சாட்சி. நபி முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ரா மற்றும் மிஃப்ராஜ் இரவில் நான் சுவர்க்கத்தில் இருந்து வரும் மிக அழகான மணத்தை உணர்ந்தேன். ஜிப்ரீல் அலை அவர்கள் சொன்னார்கள், அது பிரம்னின் மகளின் சிகை அலங்கார பெண் மற்றும் அவளது.